இந்தியாவை உலுக்கிய விமான விபத்துக்கு முன்னர் விமானிகள் செய்த செயல், தப்பித்த அந்த ஒரே ஒரு நபரின் திடுக்கிடும் வாக்குமூலம். இறுதி நொடிகளில் நடந்தது இதுதான். உலகை உலுக்கிய விமான விபத்து, நேரடியாக களத்துக்கு வந்திறங்கிய பிரதமர் மோடி. விமானம் மோதிய விடுதியில் இருந்த பத்திற்கும் மேற்பட்டோர் பலியானதாக புதிய தகவல். நாமல் ராஜபக்சவின் பினாமி கைது, வெளியானது முழு விவரம். அடுத்த சிக்கலில் மாட்டியது மஹிந்த குடும்பம். மன்னார் சவுத் பார்க் கடற்கரையோரங்களில் கரையொதுங்கியுள்ள ஆபத்தை ஏற்படுத்தும் பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள், தமிழர் பகுதிக்கு வந்த பெரும் ஆபத்து. ஸ்ரீலங்காவுக்கு வந்து சென்ற குடும்பம் இந்திய விமான விபத்தில் பலியான துயரம். லண்டன் கனவு பாதியில் முடிந்த பரிதாப கதை. இதோ முழு விபரம். சடலத்தை அடக்கம் செய்ய விடாமல் பௌத்த பிக்கு அடாவடி, தமிழர் பகுதியில் சம்பவம். யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி, ஆட்சியை கைப்பற்றிய தமிழரசு. யாழில் நிகழ்ந்த பெரும் மாற்றம். இந்திய விமான விபத்தில் பலியானோருக்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம், டாடா நிறுவனம் அறிவிப்பு. தீப்பிழம்புடன் விடுதிக்குள் புகுந்த விமானம், கிடைத்தது கருப்பு பெட்டி, ஆரம்பமாகும் விசாரணைகள். காட்டு யானைகளால் உடைக்கப்பட்டது ஏழையின் வீடு, வெளியானது நிகழ்ச்சி காட்சிகள். அகமதாபாத் விமான விபத்தில் ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பியுள்ளார். அவதானிப்பாளர்களின் தகவலின்படி இந்த உயிர் தப்பலானது லட்சங்களில் ஒருவருக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டங்களில் ஒன்று என கூறப்படுகிறது. ஊடகங்களிடம் குறித்த நபர் ரமேஷ் கூறுகையில், விமானம் டேக் ஆஃப் ஆன பத்து நொடிகளில் விமானம் திடீரென்று அந்தரத்தில் அப்படியே நிற்பது போல் இருந்தது. அந்த சமயத்தில் விமானத்துக்குள் பச்சை நிறமும் வெள்ளை நிறமுமான விளக்குகள் அணைந்து அணைந்து எரிந்தன. ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்பதை உணர முடிந்தது. அதற்குள் விமானம் அப்படியே விழுந்து தரையில் மோதியது. எல்லாம் வேகமாக நடந்தேறிவிட்டது. நான் எழுந்தபோது என்னை சுற்றி சடலங்களாக கிடந்தது. எனக்கு பயமாக இருந்தது. என்னை சுற்றி விமானத்தின் சிறு சிறு துண்டுகள் கிடந்தன. என் இருக்கை அருகே விரிசல் ஏற்பட்டது. அதன் வழியே வெளியே குதித்தேன். எழுந்து ஓடினேன். எனது இடது கையில் தீப்பிடித்தது. யாரோ என்னை இழுத்து ஆம்புலன்ஸில் போட்டு மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள் என விஸ்வாஷ்குமார் ரமேஷ் கூறினார். இவர் பிரிட்டிஷ் குடிமகனாவார். ஆனால் விஸ்வாஷ் இந்தியா வம்சாவளியைச் சேர்ந்தவர். அவரின் சகோதரரும் தங்களுடைய குடும்பத்தை பார்க்க இந்தியா வந்துள்ளனர். மீண்டும் லண்டன் செல்வதற்காய் பயணித்த போது இந்த விபத்து ஏற்பட்டது. விபத்தில் இவரின் சகோதரர் உயிரிழந்த நிலையில் இவர் சிறு காயங்களோடு தப்பியுள்ளார். நான் அமர்ந்திருந்த பகுதியில் மட்டுமே தப்பிக்க இடம் இருந்தது. விபத்து குறித்து பிரதமர் மோடி என்னிடம் கேட்டறிந்தார். நானும் இறந்திருப்பேன் என்று நினைத்தேன். என் கண்முன்னே அனைத்து துயர சம்பவம் நிகழ்ந்தது. விடுதியில் விமானம் மோதிய பக்கம் நான் அமரவில்லை. இதுதான் நான் தப்பிக்க உதவியது. குறித்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஏர் இந்தியா போயிங் எழுநூற்றி எண்பத்தேழு ட்ரீம்லைனர் விமானம் புறப்படுவதற்கு தயாராக இருந்தது. இந்த விமானம் அகமதாபாத்திலிருந்து இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் உள்ள ஹேட்விக் விமான நிலையத்துக்கு புறப்படவிருந்தது. விமானத்தில் இருநூற்றி முப்பது பயணிகள், பத்து கேபின் பணியாளர்கள் மற்றும் இரண்டு விமானிகள் என இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் மொத்தமாக இருந்தனர். விமானம் மதியம் ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு விமான நிலைய ஓடு தளத்திலிருந்து கிளம்பியது. விமானம் கேப்டன் சுமித் சபர்வால் தலைமையில் முதல் அதிகாரி கிளைவ் குந்தர் முன்னிலையில் சீராக ஓடு தளத்தில் ஓடியது. வழக்கம் போல எவ்வித இடையூறுமின்றி டேக் ஆஃப் ஆன விமானம் புறப்பட்ட ஐந்தாவது நிமிடத்தில் தடுமாற ஆரம்பித்தது. சுமார் எண்ணூற்றி இருபத்தைந்தாவது அடியை எட்டிய போது விமானம் அதற்கு மேல் செல்ல முடியாமல் திணறியது. ஆபத்தை உணர்ந்த கேப்டன் சுமித் சபர்வால் ஆபத்து காலத்தில் விடுக்கப்படும் மேடே சமிக்ஞையை விமான கட்டுப்பாட்டறைக்கு மூன்று முறை அறிவித்தார். ஆனால் அதற்குள் விமானம் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து தரையிறங்க ஆரம்பித்தது. விமான நிலையத்திலிருந்து சற்று தூரத்தில் உள்ள மேகனி நகர் பகுதியில் விமானம் விழுந்த சம்பவ இடத்திலேயே வெடித்து சிதறியது. விண்ணை நோக்கி தீப்பிழம்புகள் எழுந்த நிலையில் அடர்த்தியான கரும்புகை அந்த பகுதி முழுவதும் ஆக்கிரமித்தது. சம்பவம் நிகழ்ந்த சிறிது நேரத்துக்குள் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் அந்த பகுதிக்கு விரைந்தன. அப்பகுதி மக்களும் உடனடியாக மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். பலர் சம்பவ இடத்தில் உயிரிழந்து விட்டாலும் ஒரு சிலர் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த விமானத்தில் நூற்றி அறுபத்தொன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டன் நாட்டவர்கள், ஏழு பேர் போர்த்துகல் நாட்டவர்கள் மற்றும் கனடா நாட்டவர் ஒருவர் என ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த கோர விபத்திலிருந்து ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பியுள்ளார். அதன்படி இருக்கை எண் பதினொன்று ஏயில் பயணம் செய்த பிஸ்வாஷ் குமார் என்பவர் உயிர் தப்பியுள்ளதாக அகமதாபாத் போலீஸ் ஆணையாளர் ஜி எஸ் மாலிக் தகவல் வெளியிட்டார். விபத்திலிருந்து தப்பித்த போதிலும் அதிர்ச்சியிலிருந்து அவர் இன்னும் மீள முடியாமல் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அவருக்கு கண், மார்பு, முதுகு, கால் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் விமானம் புறப்பட தயாராகும் முன் விமானிகள் விமானத்தின் இயந்திரங்கள் சுமூகமான பறத்தலுக்கு தயாராக இருக்கின்றனவா என போதிய ஆய்வு மேற்கொள்ளவில்லை என்றும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விமானத்தின் உடல் அமைப்பில் முக்கியமான பாகம் இரண்டு பிரிவுகளை இணைக்கும் போது தேவையான பதிவுகள், சோதனைகள், தரச் சான்றுகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. பாகங்கள் சரியாக பொருத்தப்படவில்லை என்பதை கவனித்த ஊழியர்கள் சில நேரங்களில் பாகங்களை மேலே ஏறி தள்ளி குறித்து தவறான முறையில் அவற்றை சரி செய்தனர். இது பாதுகாப்பு முறைக்கு முற்றிலும் முரணானது. மேலும் விமானத்தில் பயணிகளுக்கான ஆக்சிஜன் வழங்கும் அமைப்பில் பயன்படுத்தப்படும் குழாய்கள் பல நேரங்களில் மாசுபட்ட நிலையில் பொருத்தப்படுகிறது.
இந்த குழாய் முறையாக சுத்தம் செய்யப்படாவிட்டால் அவை வெடித்து பேரழிவை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாக அவர் தெரிவித்தார். போயிங் நிறுவனத்தின் முக்கிய விமானங்களில் இத்தகைய அருகில் தெரியாதானால் ஆழமான குறைபாடுகள் உள்ளன என்பதே வெளிப்படையான உண்மை என குறிப்பிட்டார். இதில் பயணிகளின் உயிர்தான் முக்கியமாக பாதிக்கப்படவிருக்கிறது. தாம் சலேபார் இதனை நிறுவனத்திற்குள் முறையை தெரிவித்தாலும் அவை புறக்கணிக்கப்பட்டுள்ளன. இதனால் தான் உண்மையை உலகம் அறியச் செய்யும் வகையில் அவர் வெளிப்படையாக பேசியுள்ளார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் விமான விபத்து ஏற்பட்ட இடத்தில் பிரதமர் மோடி நேரில் சென்று ஆய்வு செய்தார். குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து பிரிட்டன் தலைநகர் லண்டனுக்கு நேற்றைய தினம் இருநூற்று முப்பது பயணிகள் உட்பட இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருடன் புறப்பட்ட ஏர் இந்தியா போயிங் எழுநூற்றி எழுபத்தி ஏழு ட்ரீம் லைனர் விமானம் முப்பது வினாடிகளில் கீழே விழுந்து வெடித்தது. அறுநூறு முதல் எண்ணூறு அடி உயரம் பறந்த விமானம் மருத்துவக் கல்லூரி விடுதி மீது பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானதில் குஜராத்தின் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உட்பட இருநூற்றி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். இந்த கோர விபத்தில் ஒரே ஒரு பயணி மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். விடுதியில் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மாணவர்கள், குடியிருப்போர் பலர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்தியது. தற்போது வரை இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருநூற்று அறுபத்தைந்தாக அதிகரித்துள்ளது. விமான விபத்து நடந்த பகுதியில் ஆய்வு செய்வதற்காக பிரதமர் மோடி இன்று அகமதாபாத் வந்தார். அவர் விமான விபத்து நடந்த இடத்தில் நேரில் ஆய்வு செய்தார். விபத்து நிகழ்ந்த இடத்தில் நடந்து வரும் மீட்புப் பணிகளை பிரதமர் மோடி பார்வையிட்டார். அவர் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரையும் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் விமான விபத்தில் உயிர் தப்பிய நபரையும் பிரதமர் மோடி சந்தித்து ஆறுதல் வழங்கினார். நாமல் ராஜபக்ஷவின் பினாமி கைது செய்யப்பட்டுள்ளார். இவரது பெயர் நித்யா சேனானி. அவர் ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் விமான பணிப்பெண்ணாக பணியாற்றினார். நாமல் ராஜபக்ஷவின் விருப்பத்திற்கமைய ஜனாதிபதி செயலாளர் லலித் வீரதுங்கவின் கூற்றுப்படி ஜூன் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து பத்து அன்று அவரை ஜனாதிபதியின் தனிச் செயலாளர் அலுவலகத்தின் சிறப்பு திட்ட ஒருங்கிணைப்பாளராக நியமித்தார். நிலையான மாதச் சம்பளம் முப்பத்தையாயிரம், அத்துடன் எரிபொருள் சலுகையாக முப்பத்தையாயிரம், கப்பல் சலுகையாக இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி எண்பது அவருக்கு ஒரு மாதத்துக்கு சம்பளமாக கிடைத்தது. வேலையிலிருந்து ஒரு மாதத்துக்கு பெற்ற மொத்த தொகை எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி எண்பது எனினும் அவர் வேலைக்கே செல்லாமல் கொடுப்பனவுகளை பெற்றமை தற்போது கண்டறியப்பட்டது. ஜனாதிபதி செயலகத்தில் அவருடன் பணிபுரிந்த மற்றையவர்களின் பெயர்களை அவரால் நினைவில் கொள்ள முடியவில்லை. அவர் ஜனாதிபதி செயலகத்தில் பணியாற்றவில்லை.
அலரி மாளிகையில் பணியாற்றினார். ஆனால் அலரி மாளிகையில் அவர் பணியாற்றிய அலுவலகம் எங்கே என்று அவரால் சரியாக சொல்ல முடியவில்லை. அலுவலகத்துக்கு வருவதையும் வெளியேறுவதையும் உறுதிப்படுத்த கையெழுத்திட ஒரு புத்தகம் கூட இல்லை. அதேபோல் மார்ச் இருபத்தேழு இரண்டாயிரத்து பதினான்கு அன்று விமான பணிப்பெண் பதவிக்கும் பதவி உயர்வு பெற்றார். மஹிந்த ராஜபக்ஷ ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்து பதினைந்து அன்று தன்னுடைய பதவியை இழக்கும் வரை அவர் அலரி மாளிகையில் பணியாற்றினார். மூன்று நாட்களுக்கு பின்னர் அவர் பழைய அலரி மாளிகையில் பணியாற்றிய போது ஏர்லைன்ஸ் அவருக்கு சம்பளம் மற்றும் காணிக்கையாக வழங்கிய மொத்த தொகை நாற்பத்தொரு லட்சம். எனினும் ஒரு வருடம் கழித்து அவர் கைது செய்யப்பட்டார். எனினும் கைது வேலைக்கு செல்லாமல் ஊதியம் பெற்றதற்கல்ல. அதற்கு மேல் நாமல் ராஜபக்சவுக்கு சொந்தமான இரண்டு நிறுவனங்களில் சேர்ந்த நிறுவனங்களில் இயக்குநராக பணியாற்றி நாற்பத்தைந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கருப்பு பணத்தை சம்பாதித்ததில் அவர் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் சவுத் பார் தொடக்கம் தாழ்வுபாடு உட்பட பல்வேறு கடற்கரையோர பகுதிகளில் நுண்ணிய பிளாஸ்டிக் போன்ற சிறிய அளவிலான உருண்டைகள் லட்சக்கணக்கில் கரை ஒதுங்கியுள்ளன. முன்னதாக இலங்கை கடற்பரப்பில் பற்றி எரிந்த எவர்கிரீன் கப்பலில் இருந்து வெளியேறிய அதே போன்ற வடிவமுடைய பொருளே மேற்படி தொடர்ச்சியாக கரை ஒதுங்கி வருகிறது. இவ்வாறான பின்னணியில் இன்றைய தினம் கரையோர காவல் திணைக்களம், கடற்படை, இராணுவம் இணைந்து முதல் கட்டமாக கடற்கரை ஓரங்களில் ஒதுங்கியுள்ள குறித்த பிளாஸ்டிக் மாதிரி பொருட்களை அகற்றியுள்ளனர். குறிப்பாக கடற்கரையோரங்களில் லட்சக்கணக்கில் இவ்வாறான ஆபத்தை ஏற்படுத்துகின்ற நுண்ணிய பொருட்கள் காணப்படுகின்றமையால் முழுமையாக குறித்த பொருட்களை அகற்ற முடியாத நிலை காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆறு வருட கனவுகளோடு லண்டனில் புதிய வாழ்க்கையை தொடங்க புறப்பட்ட பிரதீக் கோஷி குடும்பத்தினர் ஏர் இந்தியா விமான விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். நெஞ்சை பதற வைக்கும் இந்த சம்பவம் பலரிடமும் ஆழ்ந்த சோகத்தையும் வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மையையும் நினைவூட்டியுள்ளது. பிரதீக் ஜோஷி ஒரு மென்பொருள் நிபுணர். கடந்த ஆறு வருடங்களாக லண்டனில் வாழ்ந்து வருகிறார். தனது மனைவி மற்றும் மூன்று குழந்தைகள் இந்தியாவில் வசித்து வந்தனர். தனது குடும்பத்தையும் தன்னுடன் சேர்த்து வெளிநாட்டில் ஒரு நல்ல வாழ்க்கையை வழங்க வேண்டும் என்பதே அவரின் நீண்ட கால கனவாக இருந்து வந்தது. பல வருடங்களாக உரிய அனுமதிகளுக்காக காத்திருந்த பின் அந்த கனவு இறுதியாக நனவாகியது. அதைத் தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு முன்னர் உதய்பூரில் புகழ்பெற்ற மருத்துவரான அவரின் மனைவி கோமி பியாஸ் தனது வேலையை விட்டு விலகி கனவுகளை நனவாக்க கிளம்பியிருந்தார். நேற்று காலை ஐந்து பேர் கொண்ட அந்த குடும்பம் ஏர் இந்தியா விமானம் நூற்றி எழுபத்தி ஒன்றில் லண்டன் நோக்கி புறப்பட தயாராக இருந்தது. விமானத்தில் ஏறும் முன் எடுத்த செல்பி ஒன்றை உறவினர்களுக்கு அனுப்பியிருந்தனர். ஆனால் அந்த ஒரு செல்பி அவர்கள் வாழ்க்கையின் கடைசி ஒற்றுமையான தருணமாக மாறியது. குறித்த குடும்பம் ஸ்ரீலங்காவிலும் அண்மையில் வந்து தமது விடுமுறையை கழித்தது. விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக விபத்துக்குள்ளானது.
விமானத்தில் பயணித்த மொத்த பயணிகளில் ஒருவரை தவிர யாரும் உயிருடன் மீட்கப்படவில்லை. இந்த துயர செய்தி வாழ்க்கை எவ்வளவு மோசமாகவும் எதிர்பாராத விதமாகவும் திருப்ப முடியும் என்பதற்கான கடும் நினைவூட்டலாக அமைகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட புல்மோட்டை இரண்டு பொன்மலைக்குடா பகுதியில் ஜனாசா நல்லடக்கத்துக்கு பௌத்த பிக்கு தடை விதித்ததால் அந்த பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. குறித்த சம்பவம் வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றது. புல்மோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொன்மலைக்குடா பகுதியில் இன்று காலை ஆணொருவர் சுகையினமுற்று மரணமாகிய நிலையில் குறித்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு மயானத்துக்காக ஒதுக்கப்பட்ட குறித்த காணியில் நல்லடக்கம் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டது. அதன்பின் ஜனாசா அடக்கத்துக்கு எதிராக புல்மோட்டை அரிசிமலை விகாராயின் விகாராதிபதியால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் குறித்த ஜனாசா நல்லடக்கத்தை நிறுத்தக் கோரியும் புல்மோட்டை போலீஸ் நிலைய அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி விவேகானந்தராஜா பத்தொன்பது வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை யாழ் மாநகர சபையின் சபா மண்டபத்தில் நடைபெற்றது. யாழ் மாநகர சபை நாற்பத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட சபையாகும். இலங்கை தமிழரசுக் கட்சி பதிமூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பனிரெண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனங்களையும் பெற்றுக்கொண்டனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு விவேகானந்தராஜா மதிவதனியின் பெயரையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முதல்வர் பதவிக்கு கனகையா ஸ்ரீ கிருஷ்ணாவின் பெயரையும் பரிந்துரைத்தனர். முதல்வர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றது. அதன்போது தமிழரசுக் கட்சி, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன தமிழரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட மதிவதனி விவேகானந்த ராஜாவுக்கு வாக்களித்தனர். அதன் மூலம் பத்தொன்பது வாக்குகளை பெற்று முதல்வராக தெரிவானார். அதேவேளை தேசிய மக்கள் சக்தியினர் நடுநிலை வகித்தமை குறிப்பிடத்தக்கது. துணை முதல்வராக தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் இம்மானுவேல் தயாளன் தெரிவானார். அகமதாபாத் விமான விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்துக்கு இந்திய மதிப்பில் தலா ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என டாடா குழும தலைவர் என் சந்திரசேகர் அறிவித்துள்ளார். மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரின் முழு மருத்துவ செலவையும் டாடா குழுமம் ஏற்கும் என தெரிவித்துள்ளார். அதேபோல் விபத்தில் சேதமடைந்த பி ஜே கல்லூரிக்கு புதிய கட்டடமும் கட்டித்தரப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் இரண்டு கருப்பு பெட்டிகளில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று பிற்பகல் குஜராத்தின் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள மேகன் நகரில் ஏர் இந்தியா விமானம் ஒன்று புறப்பட்ட சிறிது நேரத்தில் விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளதாகவும் அதை ஆய்வு செய்து விசாரணை நடத்தினால் மட்டுமே விபத்திற்கான காரணம் தெரிய வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள நல்லூர் கிராமத்துக்குள் இன்றைய தினம் அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் வீடொன்றை சேதப்படுத்தியுள்ளதோடு வீட்டில் காணப்பட்ட உபகரணங்களையும் நிலக்கடலையினையும் சாப்பிட்டு விட்டு சென்றுள்ளது. இதன்பொழுது பயன் தரும் வாழை மரங்களையும் காட்டு யானைகள் சேதப்படுத்தி சென்றுள்ளன. தமது கிராமத்தில் மின்சார இணைப்பு இல்லை. அத்துடன் காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் வீட்டில் அச்சத்துடனே உறங்குவதாகவும் அங்கு வாழும் மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். பல்வேறு இன்னல்கள் மற்றும் கஷ்டங்களுக்கு மத்தியில் கட்டிய வீட்டை யானை சேதப்படுத்தியுள்ளதாகவும் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தமக்கு அரசாங்கம் நஷ்டஈடு தராவிட்டாலும் யானையானது கிராமத்துக்குள் உள்நுழையாத வகையில் யானை பாதுகாப்பு வேலியினை அமைத்து தருமாறும் மூதூர் நல்லூர் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்தியாவை உலுக்கிய விமான விபத்துக்கு முன்னர் விமானிகள் செய்த செயல், தப்பித்த அந்த ஒரே ஒரு நபரின் திடுக்கிடும் வாக்கு மூலம் இறுதி நொடிகளில் நடந்தது இதுதான். உலகை உலுக்கிய விமான விபத்து, நேரடியாக களத்துக்கு வந்திறங்கிய பிரதமர் மோடி. விமானம் மோதிய விடுதியில் இருந்த பத்திற்கும் மேற்பட்டோர் பலியானதாக புதிய தகவல். நாமல் ராஜபக்சவின் பினாமி கைது, வெளியானது முழு விவரம். அடுத்த சிக்கலில் மாட்டியது மஹிந்த குடும்பம். மன்னார் சவுத் பார்க் கடற்கரையோரங்களில் கரையொதுங்கியுள்ள ஆபத்தை ஏற்படுத்தும் பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள் தமிழர் பகுதிக்கு வந்த பெரும் ஆபத்து. ஸ்ரீலங்காவுக்கு வந்து சென்ற குடும்பம் இந்திய விமான விபத்தில் பலியான துயரம். லண்டன் கனவு பாதியில் முடிந்த பரிதாப கதை. இதோ முழு விபரம். சடலத்தை அடக்கம் செய்ய விடாமல் பௌத்த பிக்கு அடாவடி, தமிழர் பகுதியில் சம்பவம். யாழ் மாநகர சபையின் முதல்வராக மதிவதனி, ஆட்சியை கைப்பற்றிய தமிழரசு. யாழில் நிகழ்ந்த பெரும் மாற்றம். இந்திய விமான விபத்தில் பலியானோருக்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரணம், டாடா நிறுவனம் அறிவிப்பு. தீப்பிழம்புடன் விடுதிக்குள் புகுந்த விமானம், கிடைத்தது கருப்பு பெட்டி, ஆரம்பமாகும் விசாரணைகள். காட்டு யானைகளால் உடைக்கப்பட்டது ஏழையின் வீடு, வெளியானது நிகழ்ச்சி காட்சிகள்.